காந்தியை பற்றி பேசுகிறோம், பகத்சிங்கை பற்றியும் பேச வேண்டும் இல்லையா? நீங்கள் ஒன்று யோசியுங்கள், அந்த தூக்கு மரத்தின் நிழலில் இருந்து தூக்கிலே தொங்கியவர்கள், அந்த கயிற்றை முத்தமிட்டவர்கள் 3 பேர் சாண்டர்ஸ் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமாக. பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ். இந்த 3 பேருக்குமே 25 வயது முடியவில்லை. 25 வயதை அடையாதவர்கள், திருமணம் செய்து கொள்ள முடியாதவர்கள், தேக சுகம் என்றால் என்னவென்றே தெரியாதவர்கள். இந்த 3 பேரும் தூக்கு கயிற்றில் தொங்கினார்களே. பகத்சிங் பஞ்சாப் ஆளுநருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறான். என்ன கடிதம் தெரியுமா? மன்னிப்பு கடிதம் இல்லை. அவன் தந்தையும் தாயும் இவனுக்காக மன்னிப்பு கேட்டதை கூட கடுமையாக எதிர்த்தவன் அவன். ஆனால் அவன் பகத்சிங் நினைக்கிற பொழுதே, இந்த வரலாற்றை எல்லாம் படிக்கிற பொழுதும் நினைக்கிற பொழுதும் சிந்தை முழுவதும் சிலிர்க்கிறது எனக்கு. அதே நேரத்தில் எப்படிப்பட்ட பொது வாழ்வு எப்படி புழுத்து கிடக்கிறது என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சு வலிக்கிறது. இரண்டு நிலைகளுக்கும் இடையே நான் தத்தளிக்கிறேன். பஞ்சாப் ஆளுநருக்கு கடிதம் எழுதுகிறான் பகத்சிங். என்ன தெரியுமா? தயவு செய்து உன்னிடம் என்னிடம் எனக்கான ஒரு வேண்டுகோள், என்னை தூக்கு கயிற்றில் மட்டும் தொங்க விடாதே, தூக்கு கயிற்றில் என்னை தொங்க விடாதே. அவன் எழுதியதை உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். அந்த பஞ்சாப் ஆளுநருக்கு பகத்சிங் அற்புதமாக ஆங்கிலம் பேச தெரிந்தவன், 4 மொழிகளில் தேர்ச்சி பெற்றவன், மிகப்பெரிய வாசிப்பாளன் அவன், வாசிப்பவன், வாசித்துக் கொண்டே இருந்தவன். அவனை தூக்கிலிடும் நேரம் வந்து விட்டது. அவனை அழைத்துக் கொள் செல்வதற்கு ஜெயிலர் வந்து நிற்கிறான். அப்படி வந்து நிற்கும் போது அவன் ஒரு பஞ்சாபியன், அவன் ஒரு சீக்கியன். இவனை அழைத்துக் கொண்டு செல்ல வந்தவன் அந்த சீக்கியன், அந்த ஜெயில் அதிகாரி சொல்கிறான், பகத்சிங், உன் வாழ்வு முடிய போகிறது, இந்த நேரத்திலாவது நீ இறைவனை பிரார்த்தனை செய் என்கிறான். உடனே பகத்சிங் சொல்கிறான், இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்பினால் என் கொள்கைக்கு நான் துரோகம் செய்கிறேன். இதுவரையில் நம்பாத கடவுளை இன்று நான் நம்புவதனாலேயே அவன் மகிழ்ச்சி அடைந்து விடுவானானால் அந்த கடவுள் மிகச் சாதாரணமானவன். காலம் முழுவதும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவன் தன் சுயநலத்திற்காக சாகும் தருவாயில் இறைவா என்று சொல்லி அதற்காக அவன் கருணை வயப்பட்டு விட்டால் அவன் கடவுளே கிடையாது என்றான். எனவே கடவுள் என்று ஒருவன் இருந்தால் அவனையும் நான் கொச்சைப்படுத்த விரும்பவில்லை. நாத்திகனாக இருக்கிற நான் என் வாழ்வு முடிகிற நேரத்தில் என்னையும் நான் கொச்சைப்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை என்று சொன்னவன் பகத்சிங்.
அப்பொழுது அவனை அழைக்கிறார்கள் தூக்கு மேடையை நோக்கி. நேரம் கடந்து விட்டது பகத்சிங். ஏனென்றால் தூக்கு கயிற்றை முத்தமிடுகிற நேரத்தில் ஒரு நொடி கூட கூடுதலாகிவிடக்கூடாது. இவனை அழைக்கிறார்கள். இவன் சொன்னான், சற்று பொறு. அவன் சொல்கிறான், சற்று பொறு, ஒரு புரட்சியாளன் இன்னொரு புரட்சியாளனோடு பேசிக் கொண்டிருக்கிறேன். காரணம், அவன் கையில் வைத்திருந்தது லெனின், அரசும் வன்முறையும் என்று லெனின் எழுதிய அந்த புத்தகத்தை அவன் படித்துக் கொண்டிருக்கிறான். சாக போகிறான். நம் பிள்ளைகள் இருக்கிற பொழுதே படிப்பதில்லை. அவன் சாக போகிறான், இனி படித்து என்ன பயன்? அவன் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை பார்த்து என்ன வேண்டுகோள் வைக்கிறான் தெரியுமா? You shoot me as your rival, but don't hang me as a criminal. You shoot me as your rival. நீ ஆயுதங்களை வைத்துக் கொண்டு இந்த மண்ணை அடிமைப்படுத்தி இருக்கிறாய். ஆயுதங்களை வைத்துக் கொண்டு அடிமைப்படுத்திய உனக்கு எதிராக ஆயுதம் தூக்கியவன் நான். நீ ஒரு இராணுவம் என்றால் நான் ஒரு இராணுவம். எனவே ஒரு இராணுவத்தில் இருக்கக்கூடியவனை நீ சாகடிக்க வேண்டும் என்று விரும்பினால் வரிசையாக துப்பாக்கிகளை வைத்துக் கொண்டு உன் ஆட்களை நிறுத்து, பீரங்கிகளை அணிவகுக்கச் செய். பீரங்கியும் துப்பாக்கியும் துளை போட்டு நான் சாவதற்கு எனக்கு நீ வழி அமைத்துக் கொடு. கேவலம் ஒரு கிரிமினல் குற்றவாளியைப் போல தூக்கு கயிற்றிலே என்னை தொங்க விடாதே என்று விண்ணப்பம் கொடுத்தவன் பகத்சிங். அதற்கு கூட அவன் அர்த்தம் சொன்னான். நண்பர்களே, ஏன் துப்பாக்கி சுட்டா? சுட்ட அடுத்த கணத்திலேயே அவன் இறுதி மூச்சு விடுகிற பொழுது அவன் உடல் மண்ணில் இருக்கும், இந்த அன்னை மடியில் இருப்பான். ஆனால் தூக்கு கயிற்றில் தொங்கினால் மூச்சு விடுகிற இறுதி தருணத்தில் மண்ணுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாமல் ஆதாரமற்று போய்விடும். ஆதாரமற்று போகிற அந்த தூக்கு கயிறு எனக்கு வேண்டாம், சாகிற பொழுதும் என் மண்ணை முத்தமிட்டு சாவதற்கு நீ வழியமைத்து கொடு என்று கேட்டானே, அந்த பகத்சிங்கை இன்றைக்கு எத்தனை பேர் படிக்கிறோம்? பகத்சிங் போராடினான். 3 பேர் தூக்கு கயிற்றில் தொங்கினார்கள். அந்த பகத்சிங்கே நெஞ்சுக்குள் கதாநாயகனாக வரித்து வைத்துக் கொண்ட சந்திரசேகர ஆசாத் போராடினான். சந்திரசேகர ஆசாத்தை எத்தனை பேருக்கு தெரியும்? இன்றைக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா காகோரி ரயில் கொள்ளை, அந்த சதி வழக்கு, காகோரி சதி வழக்கு, இதெல்லாம் வரலாற்றில் மிக முக்கியமான இடங்களை பெற்றது. பட்ட பகலில் நீங்கள் வந்து ரயிலில் அந்த ரயில்வே இலாக்கா ஒரு வாரத்தில் கிடைத்திருக்கிற பணம் முழுவதையும் கொண்டு வருகிற பொழுது அதை நேரம் பார்த்து பட்டப்பகலில் தன் ஆட்களோடு சென்று அந்த பணத்தை கொள்ளையடித்து கொண்டு திரும்பினான்.
எவனையெல்லாமோ கைது செய்ய முடிந்தது வெள்ளைக்கார அரசாங்கத்தால். கடைசி வரை சந்திரசேகர் ஆசாத்தை கைது செய்யவே முடியல. ஆசாத் சொன்னான், என் உயிர் என் உடம்பில் இருக்கிற இறுதி கணம் வரையில் எந்த வெள்ளைக்கார காவல்துறையை சார்ந்தவனும் என் மீது கை வைத்து விட முடியாதுன்னா. கடைசி வரை இப்படி இருந்தான். அந்த சந்திரசேகர் ஆசாத் தான் பகத்சிங்கினுடைய குரு. சாண்டர்ஸை கொல்வதற்கு பகத்சிங்கும் ராஜகுருவும் புறப்படுகிற பொழுது அவர்களை நெறிப்படுத்தி அதை செய்து முடித்தது அவன்தான். எனவே அந்த சந்திரசேகர் ஆசாத் தலைமறைவு வாழ்க்கை நடத்துறான். பகத்சிங் 1930 பிப்ரவரி மார்ச் மாதம் 31ஆம் தேதி அவன் தூக்கில் தொங்கப்படுகிற அந்த சூழலில் எப்படியாவது தடுத்து விட வேண்டும் என்ற அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டவன் சந்திரசேகர் ஆசாத். ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர் வரக்கூடிய ரயிலுக்கு வெடிகுண்டு வைத்து அதை ரயில் பாதையையே தகர்த்தெறிவதற்கு முனைந்தவன். இப்படி எத்தனையோ அவன் செய்தான். கடைசியில் அவனை ஒரு துரோகி தான் காட்டி கொடுத்தான். எப்பொழுதுமே கண்ணதாசன் ரொம்ப அழகாக ஒரு இடத்தில் எழுதியிருப்பார் இந்த தமிழ் இனத்தை பற்றி. அன்று முதல் இன்று வரை தமிழ் இனம் துரோகிகளால் வீழ்ந்திருக்கிறதே தவிர விரோதிகளால் வீழ்ந்ததே கிடையாது. விரோதிகளால் வீழ்வதில்லை, துரோகிகளால் தான் வீழணும். வீரபாண்டிய கட்டபொம்மன்னா ஒரு எட்டப்ப, இப்படி ஒவ்வொரு கட்டமாக இருக்கிறது. எனவே அந்த இடத்துல அவனை ஒருவன் காட்டி கொடுக்கிறான். ஆல்ஃபிரட் பூங்கா அலகாபாத்தில் இன்றும் இருக்கிறது. இந்த ஆல்ஃபிரட் பூங்கா எப்பொழுதும் துப்பாக்கியோடு தான் பகத்சிங் சுத்துவான். ஒரு கையில் பகத்சிங்கிடம் புத்தகம் இருக்கும், இன்னொரு கையில் துப்பாக்கி இருக்கும். துப்பாக்கி இல்லாமல் சந்திரசேகரை ஆசாத்தை பார்க்கவே முடியாது. ஆனால் அவன் வருவதை துப்பு கொடுத்து விட்டான். ஒரு துரோகி. ஒரு தேச விடுதலை போராட்ட புரட்சியாளனை சந்திப்பதற்காக அந்த ஆல்ஃபிரட் பூங்காவில் வந்திருக்கிற ஆசாத்தை பிரிட்டிஷ் போலீஸ் சுற்றி வளைத்து கொண்டது. ஒரு மரத்துக்கு பக்கத்தில் அவன் நின்று தன்னை மறைத்து கொண்டு கடைசி வரை துப்பாக்கியோடு போராடினான். நண்பர்களே, கடைசியில் அவன் அந்த மரத்து அடியிலேயே சரிந்து விழுந்தான். எப்போ தெரியுமா? வெள்ளைக்காரன் துப்பாக்கி 60 குண்டுகள் அவன் உடம்பை துளை செய்த பிறகுதான் அவன் சரிந்து கீழே விழுந்தான். அவன் சரிந்து விழுந்து உயிர் நீத்த நிலையிலே தான் அந்த வெள்ளைக்கார அதிகாரியோ வெள்ளைக்கார காவல்துறையோ அவன் உடம்பை தொட முடிந்ததே தவிர அவன் உயிரோடு இருக்கிற நிலையில் அவனை தொடவே முடியவில்லை. விடுதலை புலிகள் சிக்கிவிட்டால் சயனைடு சாப்பிடுவார்கள் என்று நீங்கள் இப்பொழுது சொல்கிறீர்களே, இந்த சயனைடை 1930களின் தொடக்கத்தில் சாப்பிட்டு தியாக வேள்வியை நடத்தியவள். அவள் பெயர் பிரியலதா வதேகர். தெரியுமா உங்களுக்கு? அவளோடு சேர்ந்து புரட்சியில் ஈடுபட்ட இன்னொரு பெண் கல்பனா தத் தெரியுமா உங்களுக்கு?
நாம் அது குறித்தெல்லாம் கவலைப்படுவதில்லை. சீனாவுக்குள்ளே சென்று எந்த இளைஞனிடமும் நீங்கள் மாசேதுங் நடத்திய நெடும் பயணத்தை பற்றி கேட்டு பாருங்கள், தெரியாது என்று ஒருவனும் சொல்ல மாட்டான். 10 லட்சத்திற்கு மேற்பட்டவர்கள் ஒன்றாக திரண்டு நெடும் பயணத்தை நடத்தி முடிக்கிற நிலையில் 20,000 பேராக மாறிய அந்த அவலம் முழுவதையும் சொல்லுவார். ரஷ்ய புரட்சியை பற்றி நீங்கள் ருஷ்ய மண்ணில் இருக்கக்கூடிய எந்த இளைஞனையும் எந்த மாணவனையும் கேட்டாலும் அந்த வரலாற்றை அவன் சொல்லுவான். நண்பர்களே, இந்த மண் இந்த நிலையில் இருக்கிறது என்றால் இந்த மண் இந்த நிலைக்கு வருவதற்காக தங்கள் ரத்தத்தை தங்கள் வாழ்வை முற்றாக அர்ப்பணித்த மகத்தான மனிதர்களை மறந்து போனால் நம்மை விட நன்றியற்றவர்கள் வேறு யார் இருக்க முடியும்?